வணக்கம் நண்பர்களே, நான் தான் உங்கள் Thalapathy Kumaran. இப்போ ரீசெண்டாக நடந்த அரசியல் நிகழ்வுகள் எல்லாம் நம்ம பார்த்துருப்போம். ஆளுங்கட்சியினரோட சேர்ந்து என்டிகே கட்சிக்காரங்க நம்மளை வந்து TVK அப்புறம் நம்ம Thalapathy Vijay அவர்களை வந்து ரொம்ப தரம் தாழ்ந்து வந்து விமர்சனம் செஞ்சதை வந்து நம்ம இப்போ பார்த்துட்டு இருந்தோம். அது மட்டும் இல்லாமல் இதை வந்து ஆதரிக்கும் விதமாக நிறைய யூடியூபர்ஸ் வந்து களத்தில் இறக்கப்பட்டிருந்தாங்க அப்படிங்கிறதும் நம்மளுக்கு தெள்ள தெளிவாக தெரியும். இது மட்டும் இல்லாமல் இப்போ என்ன நிகழ்வு வந்து சமீபத்தில் நடந்திருக்கு அப்படின்னா, கரூர் இன்சிடெண்ட்டில் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை வந்து பேங்க் அக்கௌண்ட்டில் 20 லட்ச ரூபா நிவாரண நிதி இழப்பீடு அது வந்து நம்ம தளபதி விஜய் அவர்களும் TVK சார்பாக அது வந்து போடப்பட்டிருந்தது. அது மட்டும் இல்லாமல் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை வந்து நேரடியாக சென்று சந்திக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேள்வி வந்து எழுப்பிட்டு இருந்தாங்க. அது சம்மந்தப்பட்டு இப்போ நம்ம தளபதி விஜய் அவர்கள் வந்து எல்லாரையும் வந்து வர சொல்லி அவங்களிடம் தனிப்பட்டு உரையாடல் வந்து நடத்தியிருக்கிறதாகவும், அதில் அவர் வந்து ரொம்ப வருத்தப்பட்டதாகவும் ரொம்ப அழுதாரு அப்படின்னு வந்து பாதிக்கப்பட்டவர்கள் தரப்புல இருந்து சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் ஒருவரும் கூட இதுக்கு வந்து நம்ம தளபதி விஜய் அவர்களோ இல்லை நம்ம கட்சி TVK ஓ காரணம் இல்லை அப்படின்ற மாதிரி அவங்க வந்து தெளிவாக வந்து சொல்லியிருக்காங்க. நம்ம தான் காரணம், இவங்க தான் காரணம் அப்படின்னு வந்து எந்த இடத்துலையுமே அவங்க சொல்லலை. அவங்க ரொம்ப தெளிவாக வந்து இருக்காங்க. இது வந்து சில சிக்கல்கள்னால ஏற்பட்ட ஒரு விபத்து அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இந்த மாதிரி கூட்ட நெரிசல் நடக்கும் அப்படின்னு வந்து யாருமே எதிர்பார்க்கலன்னு. அது மட்டும் இல்லாமல் நம்ம தளபதி விஜய் அவர்களை வந்து கண்டிப்பாக பார்த்தே தீரணும் அப்படின்ற ஒரு ஆர்வத்தில் தான் வந்து, ஆர்வத்தின் மிகுதியில தான் வந்து அவங்க தங்களுடைய உறவினர்கள், நண்பர்கள் எல்லாருமே வந்து அங்கே சென்றிருந்ததாகவும், அதில் வந்து எதிர்பாராத விதமாக அசம்பாவித விதம் வந்து ஏற்பட்டுருச்சு அப்படின்னு வந்து அவங்க வந்து தெள்ள தெளிவாக வந்து நிறைய நியூஸ் சேனல்களுக்கு வந்து பேட்டி அளிச்சுட்டு வர்றாங்க. தனிப்பட்ட முறையில் நம்ம தளபதி விஜய் அவர்களை சென்று சந்திச்சுட்டு வந்தது அவங்களுக்கு வந்து மனசுக்கு ரொம்ப ஆறுதல் அளிக்கிறதாகவும், அது மட்டும் இல்லாமல் அங்கே அவர் வந்து ரொம்ப ஆறுதலுக்குரிய வார்த்தைகளோடு ரொம்ப கண்ணியத்தோடு ரொம்ப பணிவாக அவங்கள வந்து அணுகியிருக்கிறதா வந்து அவங்களே வந்து பகிர்ந்திருக்காங்க. சமூக வலைதளத்துலேயும் அப்புறம் செய்தியாளர்களையும் வந்து பகிர்ந்திருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் எல்லாரும் வந்து குற்றம் சாட்டிகிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி இந்த கரூர் இன்சிடெண்ட்ல வந்து நம்ம தளபதி விஜய் அவர்களும் TVK கட்சியினரும் தான் வந்து முதன்மையான குற்றவாளிகள் அப்படின்ற மாதிரி ரொம்ப தரம் தாழ்ந்து விமர்சனங்களும் வந்து செஞ்சுட்டு வந்த இந்த தருணத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் தரப்புல இருந்து யாருமே வந்து நம்ம தளபதி விஜய் அவர்களையோ இல்லை TVK கட்சியினரோ பற்றி எந்த ஒரு விமர்சனமும் வந்து தவறாக வந்து வைக்கவே இல்லை. அவங்க வந்து நடந்த விபத்தை நிதர்சனமாக அவங்க வந்து ஏற்றுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நமது தளபதி விஜய் அவர்கள் வந்து இதை பற்றி பேசும்போது அவங்க கிட்ட நேரடியாக எவ்வளோ வருத்தப்பட்டார் அப்படின்றது அவங்களுக்கு வந்து உண்மையிலேயே வந்து அவங்க நேரடியாக பார்த்து அவங்க உணர்ந்ததுனால தான் வந்து இந்த மாதிரி அவங்களால பேச முடியுது அப்படிங்கிறத நம்மளால் தெள்ள தெளிவாக இந்த காணொலி மூலியமாக நம்மளால் வந்து தெரிஞ்சுக்க முடியும். நீங்களே வந்து நிறைய நியூஸ் சேனல்ஸில் வந்து நீங்கள் இதை வந்து இனிமேல் பார்க்க முடியும். கண்டிப்பாக வந்து அவங்க எல்லாமே வந்து பேட்டி கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது வந்து நம்மளை சுற்றி நடக்கிற விஷயங்களை வந்து நம்ம தெள்ள தெளிவாக புரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும் அப்படின்றது வந்து நமக்கு தெரியுது. மக்களுடைய அணுகுமுறை வந்து எப்படி இருக்குது இந்த விஷயத்தில் அப்படின்னும் இந்த அவங்களுடைய கருத்து தெள்ள தெளிவாக அதை வந்து வெளிச்சத்துக்கு கொண்டு வருது அப்படிங்கிறதான் வந்து ஒரு சந்தோஷத்துக்குரிய விஷயம். இந்த 40 பேர் உயிர் இழப்புங்கிறது கண்டிப்பாக ஈடு செய்ய முடியாதது. ஆனால் இதுலேருந்து நிறைய பாடங்கள் வந்து வெறும் எப்படி கூட்டங்களை வந்து நடத்தணுன்ற மட்டும் இல்லாமல் அரசியல் பாடங்கள் வந்து நம்மளுக்கு நிறைய தெள்ள தெளிவாக இதை வந்து கற்றுக் கொடுத்துருக்கு அப்படிங்கிறத வந்து நம்ம நம்புகிறோம். ஏன்னா நிறைய பேர் வந்து இதை விஷயத்த நடக்கக்கூடாதுன்னும், இது நடந்தால் வேற விளைவுகளை ஏற்படுத்தணும்னும் இதுக்கு பின்னாடி வந்து இருந்திருப்பாங்களோ அப்படிங்கிறத வந்து சந்தேகத்துக்குரிய விஷயம். அது விசாரணையோட முடிவில் தெரிய வரும். ஆனால் அதுக்கும் முன்னாடி நம்ம தளபதி விஜய் அவர்களின் மீதும் TVK கட்சியினரின் மீதும் மக்கள் வந்து எந்த அளவுக்கு வந்து புரிதல் இருக்கு, எந்த அளவுக்கு வந்து நம்புறாங்க, நம்மளுடைய தளபதி விஜய் அவர்களுடைய அந்த பணிவும் அந்த நல்ல மனசும் அவங்களுக்கு வந்து எந்த வகையில வந்து நல்லா தெரிஞ்சிருக்கு அப்படிங்கிறத இந்த ஒரு விஷயமே நம்மளுக்கு வந்து ஆதாரபூர்வமாக எடுத்து காட்டுது. யார் என்ன சொன்னாலும் மக்களிடையே நம்ம தளபதி விஜய் அவர்களின் மீதும் நம்ம கட்சியின் மீதும் இருக்கிற மதிப்பு வந்து மக்களிடையே வந்து குறையவே இல்லை அப்படிங்கிறது வந்து இந்த விஷயம் நம்மளுக்கு தெளிவாக வந்து எடுத்து காட்டுது. மென்மேலும் நம்ம வந்து இந்த மாதிரியே வந்து மக்கள்கிட்ட வந்து நல்ல ஒரு அணுகுமுறையை வந்து கையாளுவோம். கண்டிப்பாக வர 2026 தேர்தலில் இது எதிரொலிக்கும் அப்படின்னு நம்பப்படுது. அரசியல் விமர்சகர்களால் நம்பப்படுது. இதுக்கு அடுத்து என்னென்ன நிகழ்வுகள் நடக்குமோ அது நம்மளுக்கு தெரியல. ஆனால் எது நடந்தாலும் நம்ம வந்து உறுதியாக இருப்போம்ங்கிறத நம்ம வந்து தெளிவாக இந்த காணொலி மூலமாக பதிவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.